Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி பாருங்கள், art from waste அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் சொல்லி கொடுத்துருந்தேன். பழைய வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி பென் ஸ்டாண்டு மாதிரி ஒரு மாணவன் பண்ணிட்டு வந்தோம். இதுதான் பாருங்கள் பென் ஸ்டாண்டு. இன்னொரு மாணவனுக்கு பேப்பரை வந்து வேஸ்ட்டான பேப்பரை மொதல் நாள் ராத்திரியே கிழிச்சு போட்டு அதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் கிரைண்டர்லேயோ அல்லது உரல்லையோ போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஆட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்போ அல்லது வந்து பவுலோ கமுத்தி போட்டு எண்ணெயை தடவிட்டு இந்த ஆட்டி வச்ச அந்த கெட்டியாக இருக்கக்கூடிய விழுதை அப்படியே வந்து ஒரு பவுல் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்தால் நம்மளுக்கு ஒரு பேஸ்கெட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரு டம்ளர் மாதிரியும் ஒரு பவுல் மாதிரியும் இந்த ஹரிஹரன் அப்படிங்கிற மாணவன் பண்ணிட்டு வந்திருந்தான். நல்லா இப்போயே ஆக்டிவிட்டியில் நிறைய மார்க் வாங்கிட்டு இருக்காங்க, ஆர்வமாக செய்கிறாங்க. சில பிள்ளைங்க பார்த்திங்கன்னா அப்படியே பாருங்கள், சின்ன கிளாஸ் அப்படிங்கிறனால தெரியும், அவன் பாட்டுக்கு கிளாஸில் நடந்துக்கிட்டே தான் இருப்பானுங்க. ஒருத்தன் ஏதாவது செஞ்சிட்ருப்பான், இன்னொருத்தன் நடந்துகிட்டே இருப்பான். கேர்ள்ஸ் வந்து அது ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டே இருக்குங்க. ரொம்ப ஆர்வமாக செய்கிறாங்க. Art from waste அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய பொருளை வைத்து பயனுடைய பொருளை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி பென் ஸ்டாண்டு ஒன்று பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பேஸ்கெட்டு காகித கூடை பண்ணுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது எங்கள் பாட்டி எனக்கு அந்த காலத்துலேயே எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. உருளைக்கிழங்கு பெரிய வெங்காயம்லாம் போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி நீங்களும் பண்ணியிருப்பீங்க தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு எரிமலை மறுபடியும் ஒரு மாணவன் செஞ்சுட்டு வந்தான். இவன் பாருங்கள், வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி அதில் வெளியில் அழகாக கலர் பேப்பர் ஒட்டி பேனா பென்சில் போட்டுக்கிற மாதிரி பென் ஸ்டாண்டு பண்ணிட்டு வந்தான். இவனும் ஏற்கனவே எரிமலை மாடல் பண்ணிட்டு வந்தான். நிறைய டெய்லி பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இன்னும் நிறைய கொடுத்துருக்கேன் நான். தேங்காய் தொட்டியில் விதையெல்லாம் போட்டு செடி மாதிரி முளைக்கிறதுக்கு பண்ணுறதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். இவன் எரிமலை மறுபடியும் பண்ணிட்டு வந்தான். இந்த மாணவன் அழகாக பண்ணிட்டு வந்தான். ஆனால் அடியில் வந்து கொஞ்சம் ஹோல் இருந்திருக்க மாட்டேங்குது. தண்ணியெல்லாம் வெளியில் வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த டேபிள் பூரா வந்து நாஸ்டி ஆகிடுச்சு. அப்புறம் மறுபடியும் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தொடச்சி சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தேன். நல்லா ஆர்வமாக செய்கிறாங்க, விளையாட்டுத்தனமாக செய்கிறாங்க. ஆனால் வந்து பெரிய பசங்க ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் படிக்கிறது சிரமப்படுவாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.